Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நான் எடுத்துகிட்டு வந்த பொம்மைங்களையும் காமிக்க போகிறேன். இன்னும் வீடியோ போட்டது போடாதது எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இன்னும் இது வீடியோ போடலை. நான் ஊருக்கு போயிட்டு இது எயிட் எம்எம் பீட்ஸில் போட்டு வச்சுருக்கேன் ஊரில். அதை போ அதை எடுத்து வச்சு உங்களுக்கு அந்த மணி கொரியர் கொடுத்துட்டு அதில் போட்டு காமிக்கிறேன். ரொம்ப பெருசாக அழகாக இருக்கும் பார்க்க. இந்த பவுல் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. இது ஈஸி தான். இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸ் போட்டுட்டு இந்த அஞ்சு பீஸை வச்சு ஜாயின் பண்ணணும். கீழே இந்த ரவுண்டு போடணும். சாக்லேட் வீடியோ இருக்குது. இது வீடியோ போட்டாச்சு. குட்டி யானை இது வீடியோ போட்டாச்சு. இந்த ஸ்குரிலும் வீடியோ போட்டாச்சு. இது நம்ம கீச்சைனாக வச்சுக்கலாம். இன்னும் வீடியோ போடலை. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னே போட்டது தான். இன்னும் இதுவும் இந்த சோஃபாவும் வீடியோ போடலை. இந்த குருவியும் வீடியோ போடலை. இந்த குருவியும் வீடியோ போடலை. இந்த ட்ராகனும் வீடியோ போடலை. ஆனால் நம்ம பாம்பு வீடியோ, ஸ்நாக் வீடியோ போட்டுட்டோம். நம்ம சேனலில் இந்த பாம்பு வீடியோ போட்டுட்டோம், ஸ்னேக் வீடியோ. இன்னும் இது வீடியோ போடலை. இது எங்கள் பேரன் கேட்டாருன்னு போட்டேன். இன்னும் வீடியோ போடலை. இதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு ரவுண்டு ஷேப்பில் ஸ்டூல் போட்டிருக்கேன். இதுவும் இன்னும் வீடியோ போடலை. நீங்கள் மிளகா போடுறவங்க இந்த மாதிரி ரெட் கலரில் போடுங்க. ரொம்ப நிஜமாகவே இது ரெட் கலர் மிளகா மாதிரியே இருக்கும் பார்க்க. இந்த பருந்தும் இன்னும் வீடியோ போடலை. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.